இந்த வீடியோவில் நம்ம பார்க்க போகிறது நம்ம chiyaan vikram நடிப்பில் வெளிவந்த veera dheera sooran படத்தோட வசூல் விவரம் தான், பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். இப்போது இதில் நம்ம பார்க்க போகிறது 3.5 நாட்களுக்கான வசூல் நிலவரம். அதாவது 3.5 நாள்னா ஏன் அந்த அரை நாள்னு உங்களுக்கே தெரியும். முதல் நாள் ஏகப்பட்ட பஞ்சாயத்து, சிக்கல், சொதப்பல், இதனாலேயே பார்த்தீங்கன்னா உலகம் முழுக்க அந்த படம் மாலை 4 மணிக்கும் மாலை 6 மணிக்கும் தான் ரிலீஸ் ஆச்சு. ஸோ பெருசாக தியேட்டரில் வந்து படம் ரிலீஸ் ஆகலை, அதனால் அரை நாள் தான் கணக்கு. ஸோ அதையும் தாண்டி வெள்ளி, சனி, ஞாயிறு இந்த 3 நாளும் முதல் நாளான வியாழக்கிழமை அரை நாளும் சேர்த்து தான் 3.5 நாள் அப்படிங்கிறோம். இப்போ 3 நாளில் இந்த படம் எவ்வளோ வசூல் ஆயிருக்கு அப்படின்னா, இது வந்து வழக்கம் போல் சொல்கிறது தான், நம்ம சோர்ஸ் மூலம் கிடைச்ச தகவல். இதில் முன்ன பின்ன இருக்கலாம், தயாரிப்பாளர் தான் உண்மையான வசூலை சொல்லி ஆகணும். இப்போ நம்ம சோர்ஸ் படி இந்த படம் தமிழ்நாட்டில் மட்டும் இது வரைக்கும் 19 கோடியே 50 லட்சத்தை வந்து வசூல் பண்ணியிருக்கு. கர்நாடகாவில் பார்த்தீங்கன்னா 4 கோடியே 50 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. கேரளாவில் 45 லட்சத்தை வசூல் பண்ணியிருக்கு. ரொம்ப கம்மியாக இருக்குது, அது என்னென்னு புரியல. இத்தனையும் விக்ரமுக்கு அங்கே ஃபேன் ஃபாலோ இருக்காங்க. நம்ம suraj venjaramoodu வேறு நடிச்சிருக்காரு, இருந்தாலும் அது கம்மி தான் 45 லட்சம் அப்படிங்கிறது. ஆந்திர பிரதேசத்துலேயும் தெலுங்கானாலையும் பார்த்தீங்கன்னா இந்த படம் 5 கோடியே 50 லட்சத்தை வந்து கலெக்ட் பண்ணியிருக்கு. ஓவர்சீஸில் இந்த படம் 11 கோடியை கலெக்ஷன் பண்ணியிருக்கு. ஸோ இது வரைக்கும் டோட்டலாக 3 நாட்களில் 41 கோடியை வந்து இந்த veera dheera sooran படம் வந்து கலெக்ஷன் பண்ணியிருக்கு. இத்தனைக்கும் பார்த்தீங்கன்னா இந்த படத்துக்கு முதல் நாள் வந்து கலவையான விமர்சனம் வந்தாலும் கூட அடுத்தடுத்த நாட்களில் பார்த்தீங்கன்னா படம் வேற லெவல் சூப்பர், புத்தம் புதுசாக இருக்குது, ஸ்கிரிப்ட் வேற லெவலில் இருக்குது, இது இன்னொரு தூள் அப்படின்னு சொல்லி ரசிகர்கள் சோசியல் மீடியாவில் பாசிட்டிவான ரிசல்ட்டை மட்டுமே கொடுத்துட்ருக்காங்க. ஸோ அதனால தான் இந்த கலெக்ஷன் ஆச்சு வந்துச்சு அப்படிங்கிறது தான். இன்னும் சொல்லப்போனால் vikram மாதிரியான ஒரு பெரிய ஹீரோக்கு இந்த கலெக்ஷன் ரொம்ப ரொம்ப கம்மி. ஆனாலும் கூட ஒரு ஆறுதலாக இந்த படம் விக்ரமுக்கு மிகப்பெரிய வெற்றி படமாக அமைஞ்சிருச்சு அப்படிங்கிற அந்த சந்தோஷத்தையும் நம்ம பட்டு தான் செய்யணும். ஸோ இதுதான் 3.5 நாட்களில் veera dheera sooran படத்தோட பாக்ஸ் ஆஃபீஸ் கலெக்ஷன். இது 41 கோடி. இதில் வந்து பார்த்தீங்கன்னா தயாரிப்பு நிறுவனத்துக்கு மட்டும்தான் தெரியும். உண்மையாலுமே அந்த படம் வந்து 45 கோடி கலெக்ஷன் பண்ணிக்கலாம், இல்லை 38 கோடி கலெக்ஷன் பண்ணிக்கலாம். முன்ன பின்ன இருக்குமே தவிர நம்ம சோர்ஸ் மூலம் நம்ம டீமை வச்சு கலெக்ட் பண்ண தொகை தான், விவரம் தான் இந்த தொகை. 3 நாட்களில் 41 கோடி.